வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இன்னைக்கு பயிற்சிக்கு மொத்தமே 5 பேர் வந்திருக்காங்க. 5 பேர் இப்போ பயிற்சிக்கு போயிருக்காங்க. அதுல 3 பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைகள். இப்போ அவங்க வர்றாங்க பயிற்சி முடிச்சு. ஒவ்வொருத்தரும் என்ன சொல்ல போறாங்கன்னு பார்ப்போம். உன் பேர் என்ன?
யுவிஹாசினி.
யுவிஹாசினி, உங்ககிட்ட இப்ப என்ன கேள்வி கேட்க நீயே சொல்லு.
நீங்க என்ன வேணாலும் கேளுங்க.
என்ன வேணுமாலும் கேட்கவா?
ஆ.
சரி, என்ன கேட்டாலும் கரெக்டா பதில் சொல்லுவேன். ரைட். இங்க இந்த இடத்துல ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க பொண்ணு உள்ள ட்ரைனிங் வந்திருக்கிறாங்க.
ஆ.
அந்த அம்மா எங்க இருக்காங்க? அந்த அம்மா கண்டுபிடிக்கணும். அந்த அம்மா எங்க இருக்கிறாங்க, என்ன ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணும். ட்ரை பண்ணி பாருங்க, எங்க இருக்காங்கன்ட்டு.
இங்கனக்குள்ள.
ஆ? சரி, அவங்க என்ன கலர் ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்காங்க?
Orange colour.
சரி, அந்த அம்மா பொண்ணு என்ன காம்படிஷனுக்கு போயிருக்காங்க?
சிலம்பம்.
சிலம்பம் காம்படிஷன் போயிருக்காங்களா? சரி, இப்போ அந்த பொண்ணு என்ன கலர் ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கு? என்ன கலர் ட்ரெஸ் பண்ணுமா? அந்த பொண்ணுகிட்ட போன் பண்ணி கேட்டுருவோம், என்ன கலர் ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்காங்க?
ஒயிட் கலர் தான் நல்லா இருக்கு.
சரி, நீங்க அங்கே கண்ணை திறந்து பாருங்க.
ஒயிட்.
உங்க பேர் என்ன சொன்னீங்க?
யுவிஹாசினி.
யுவிகாசினி. நீங்க பயிற்சி முடிச்சிட்டு வந்தீங்க. உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். ஒரு அம்மா பொண்ணை ஏதோ காம்படிஷனுக்கு அனுப்பிச்சிட்டு வந்திருக்காங்க.
அவங்க இங்க இருக்காங்கன்னு கேட்டேன்.
ம்.
நீ அந்த அம்மாவை போய் பார்த்த, என்ன காம்படிஷன் கேட்டேன். நீ வந்து சிலம்பம்னு சொன்ன. அந்த அம்மா பொண்ணு என்ன கலர் ட்ரெஸ் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டேன். ஒயிட் கலர்னு சொன்ன. உன்னால எப்படி சொல்ல முடிஞ்சது சொல்லு?
ஒரு ஏதோ ஒரு போர்டில் வந்து சிலம்பம் மாதிரி ஒரு ஸ்டிக் இருந்துச்சு.
ஒரு போர்டுல சிலம்பம் மாதிரி குச்சி இருக்கா? சரி, அது சிலம்பம் குச்சி மாதிரி வந்தது, சிலம்பம்னு சொல்லிட்டேன். அந்த ட்ரெஸ்ஸுக்கு எப்படி வெள்ளை ட்ரெஸ்ன்னு சொன்னேன்?
ஏதோ ஒரு வெளிச்சம் மாதிரி ஒயிட் கலர்ல ஏதோ ட்ரெஸ் போட்டிருந்த மாதிரி தெரியும்.
வெளிச்சம் மாதிரி வந்தது, வெள்ளை வெளிச்சம் மாதிரி வந்தது. அந்த வெளிச்சம் வெள்ளையானால வெள்ளையா. சரி வாங்க வந்து உட்காரு. இந்த பொண்ணு பேரு யுவஹாசினி. இப்பதான் ட்ரைனிங் முடிச்சு வந்திருக்காங்க. வந்த உடனே ஒரு அம்மா அவங்க பொண்ணு ஏதோ காம்படிஷனுக்கு அனுப்பிச்சிட்டு வந்திருக்காங்க, அவங்கள போய் கண்டுபிடிங்க என்ன. அந்த அம்மா போய் கண்டுபிடிச்சாங்க. என்ன காம்படிஷன் சொன்னோம்னு எனக்கே தெரியாது. சிலம்பம் காம்படிஷனுக்கு அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க என்ன கலர் ட்ரெஸ் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டேன். வெள்ளை கலர் ட்ரெஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னேன். அந்த அம்மா இப்ப அந்த பொண்ணு அந்த காம்படிஷன்ல என்ன கலர் ட்ரெஸ் பண்ணியிருக்காங்கன்னு இப்ப வீடியோலயே காட்டுவாங்க, நீங்க பாருங்க. இந்த பொண்ணு வந்து இப்ப சிவகாசியில இருக்காங்க. அந்த இதுலயும் ஜெயிச்சிட்டாங்க, அந்த சிலம்பத்திலையும் ஜெயிச்சிட்டாங்க. இந்த குழந்தை பாத்தீங்களா எவ்வளவு அற்புதமா அந்த சிலம்பம் காம்படிஷனுக்கு போயிருக்காங்க. இந்த ட்ரெஸ் ஒயிட் ட்ரெஸ் தான் இருக்குன்னு சொன்னாங்க. இந்த ஒயிட் ட்ரெஸ் தான் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஆழ்மன பயிற்சி அற்புதமா ஆழ்மன பயிற்சி இந்த குழந்தைகளுக்கு எதிர்காலத்துல நல்லா அவங்களுடைய படிப்பினுடைய திறனை அதிகப்படுத்துறதுக்கும் அவங்க என்ன செய்யலாம், எதிர்காலத்தில் என்ன பண்ணலாம் அன்னு அவங்களுடைய எதிர்காலத்தை பத்தி நல்ல டெவலப் பண்றதுக்கு பயிற்சிகரமாகும். இந்த சிலம்பம் இருக்கிற பொண்ணு சிரஞ்சிதா எதிர்காலத்துல என்ன மாதிரி வேலைக்கு போவாங்கன்னு தெரியுது, என்ன மாதிரி படிப்புக்கு போவாங்க, அதை பார்த்து சொல்லுங்க. என்ன மாதிரி படிப்புக்கு போவாங்க, என்ன மாதிரி வேலைக்கு போவாங்க, உங்களுக்கு என்ன தெரியுது?
டாக்டர்.
சரி, இப்போ இவங்க வந்து டாக்டரா போறாங்கன்னு உனக்கு தெரியுது. எந்த மாதிரி எப்படி உன்னால சொல்ல முடிஞ்சது?
ஏதோ ஒரு டாக்டர் போட்டு ஒருத்தவங்க நின்றுட்டு இருந்தாங்க.
சரி, பாருங்கய்யா, இந்த பொண்ணு யுவகாசினி இப்ப பாருங்க அந்த சிலம்பம் போயிட்டுக்கு போனாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்தது ஒயிட் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. அது உண்மை. இப்ப எதிர்காலத்துல அந்த குழந்தைய இந்த அம்மா சொல்றாங்க, யுவகாசினி சொல்றாங்க, இந்த அம்மா டாக்டரா தான் படிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி உனக்கு தெரியுதுன்னா, பக்கத்துல ஒரு டாக்டர் ஒருத்தர் நிக்கிறாரு, அதனால டாக்டரா தான் படிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு அற்புதமா இந்த குழந்தைகள் இந்த ஆழ்மன பயிற்சியில நிறைய சாதனைகள் பண்ணலாம். உங்க பிள்ளைகளும் இந்த மாதிரி அவங்களுடைய படிப்பினுடைய அறிவுத்திறனை அதிகப்படுத்துறதுக்கும் எதிர்காலத்துல என்னதான் செய்யலாம்ங்கிறத தெரிஞ்சுக்கிடுறதுக்கும் இந்த ஆழ்மன பயிற்சி அவ்வளவு பிரயோஜனமா இருக்கும். ரைட். இங்க இதுக்கு முன்னால நீ இந்த பயிற்சி பண்றதுக்கு முன்னால எப்படி இருந்த, இப்ப எப்படி படிக்கிற? இந்த ஆழ்மன பயிற்சி பண்றதுக்கு முன்னாடி எப்படி படிச்ச, இப்ப எப்படி படிக்கிற?
முன்னாடி கொஞ்சம் நார்மலாக படித்தேன், இப்போ கொஞ்சம் நல்லா படிக்கிறேன்.
இந்த பயிற்சி வர்றதுக்கு முன்னாடி சுமாரா படிச்ச, நார்மலா. இப்ப இந்த படிப்பு, இந்த பயிற்சி உனக்கு பிரயோஜனமா இருக்கு. எதிர்காலத்துல நல்ல இதனால உனக்கு இந்த படிப்பு நிறைய நல்லா படிக்க முடியுது. எதிர்காலத்துல உன்னால என்ன ஆகணும் நினைக்கிற?
Skin doctor.
Skin doctor. Skin doctor தான் படிக்க போறேன்னு உனக்கு தோணுது. வாழ்த்துக்கள். கண்டிப்பா ஸ்கின் டாக்டர் ஆயிட்ட. வணக்கம், வாழ்த்துக்கள். குழந்தைகிட்ட கேட்டேன், யுவஹாசினி என்ன வேணுமா கேளுங்க, நான் பதில் சொல்றேன் அப்படின்னு சொன்னாங்க. இங்க ஒரு அம்மா ஒரு குழந்தைய ஒரு இதுக்கு போட்டிக்கு அனுப்பிச்சிட்டு வந்திருக்குது, என்ன போட்டி அப்படின்னு கேட்டேன். சிலம்பத்துக்கு போயிருக்குது. அந்த அம்மா அந்த குழந்தை அங்க ஒயிட் ட்ரெஸ் போட்டிருக்குன்னு அற்புதமா சொன்னாங்க அந்த குழந்தை. அப்போ இந்த ஆழ்மனத்துல இவங்க என்னென்ன நினைக்கிறாங்களோ அதை பூரா சாதிக்க முடியும். அப்பேற்பட்ட படிப்பு தான் இந்த ஆழ்மன பயிற்சி. இது வந்து இந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்துல ஒரு பெரிய தூண்டுகோலா இருக்கும். உங்க பிள்ளைகளும் இந்த மாதிரி படிக்கணும்னா இந்த ஸ்கூல்ல வந்து சேர்ந்து பயிற்சி பண்ணிக்கிடுங்க. ஒவ்வொரு மாசமும் 5 நாள், ரெண்டாவது சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் 5 நாள் நடத்துறேன். லீவு நாள்கள்லையும் கால் பரீட்சை, அரை பரீட்சை, முழு பரீட்சையிலையும் லீவு நடத்துறேன். பிள்ளைகள் எங்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அந்த ட்ரைனிங்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதை விட வேறொரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக.